உடைந்து கிடக்கிறாயா? கவலையோடு கண்ணீர் சிந்தி நிற்கிறாயா? சிதைந்து கிடக்கிறாயா? வேண்டாம். காரணம், இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை உயர்த்தப் போகிறார். பகைவர்களுக்கு முன்பாக உன்னை உயர்த்தப் போகிறார். உன்னை வெறுத்தவர்களுக்கு முன்பாக உன்னை உயர்த்தப் போகிறார். உன்னை இகழ்ந்தவர்களுக்கு முன்பாக உயர்த்தப் போகிறார். நீ செய்ய வேண்டியது அவரண்டை ஓடிவா. உம் திருப்பாதம் தேடி வருகிறேன் ஆண்டவரே, எனக்கு யாரும் இல்லையப்பா என்று கூறி கதறி அழு. அவர் உன்னை இன்று எல்லோரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உயர்த்தப் போகிறார். உன்னை மகிழ்ச்சியால் நிரப்பப் போகிறார்.
குழைந்த பாத்திரம் நான், எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும்.